இது போல் தொழில் தடைகள் ஏற்படுது, அதுக்கு என்னென்ன கோயில்கள் போகலாம்? இல்லை சில பேர் எப்போ பார்த்தாலும் ஆக்சிடென்ட் ஆகிட்டே இருக்கும், அவங்களுக்கு எந்த மாதிரி கோயிலுக்கு போகிறது? சில பேர் வளர்ச்சி கல்வி இல்லாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த மாதிரி கோயிலுக்கு போகிறது? இல்லை சில பேர் மூல வளர்ச்சி இல்லாமல் இருப்பாங்க, சில பேர் குடும்பத்தில் செய்வினை இருக்கும், பில்லி சூனியங்கள் இருக்கும், கண்ணெரிப்பு ஓம்பல் இருக்கும், வளர்ச்சியே இருக்காது. நீங்கள் பாருங்களேன், நிறைய பப்ளிசிட்டியில் உள்ளவங்களுக்கு கண்ணடி பட்டுக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
அதுக்கு சில உப்பு உப்பு பரிகாரம் இருக்குது, மிளகாய் பரிகாரம் இருக்குது, ஏதோ வீட்டிலே செய்வாங்க. அந்த செஞ்சுட்டு உள்ளே போனால் உடம்பு திடகரத்தமாக இருக்கும். அப்போ அது உண்மைங்கிறது நீங்கள் புலப்படுதா? அப்போ ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வந்து அவனுடைய வளர்ச்சி பார்க்க முடியாமல் அவங்க பார்வையே சூரியங்கிறான். ஒரு மனிதனுடைய மனிதருக்கு மனிதன் பார்த்தாலே சூரியன் தான். அதுபோல் ஏதாவது ஒரு கடவுளை வேண்டி எங்கேயாவது கொண்டு போய் ஏதாவது செய்வினை பண்ணி ஒரு தகட்டில் ஏதாவது பேரை எழுதி வச்சு ஏதாவது பூமியில் போயிட்டு வந்துடுவான், முட்டை கிட்ட எழுதி வச்சுட்டு எப்படி ஆகும்? இதெல்லாம் நீ பண்ணுவியா, அது அனுபவிப்பியான்றது ஓலையிலே சொல்லப்படுகிறது. இதுக்கான விதி பயன் வினை பயன் இருக்குமானால் அதுக்குரிய பரிகார காண்டம் தனியாக இருக்குது. Shaanthi Kaandam, தீட்ச காண்டம்னு சொல்லிட்டு. சாந்தி காண்டம்னா முன்வினையை சொல்கிறது, முன் பிறவியை சொல்கிறது. தீட்சங்கிறது மந்திர உபதேசங்களை சொல்கிறது. நீ எந்தெந்த மந்திர உபதேசனம் பண்ணால் உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கும், உங்களை பார்த்துக்க. சில பேர் அவங்களே சொல்லிப்பாங்க, சில பேர் கோயில் குளங்களை சொல்லுவாங்க, சில பேர் யாக வேள்வியாக பண்ணுவாங்க. இதை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ ஒரு கோயிலில் பிரிதியங்கிற கோயில்னு வச்சுங்களேன், அந்த கோயில் அர்ச்சனையை விட அங்கே இருக்கிற மயான மயானத்தில் தான் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அகத்தியர் தான் பிரதிஷ்டை பண்ண இடம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராத்திரி நேரத்தில் தான் அதை யாகத்தை பண்ணுறாங்க, விடிய விடிய யாகத்தை பண்ணுறாங்க அமாவாசையில். அப்போ பண்ணும்போது மிளகாயை கொட்டி யாகம் பண்ணுறாங்க. அந்த மிளகாய் ஒரு நெடி கூட மூக்கில் ஏறாது. அப்போ சக்தி இருக்கா இல்லையா பாருங்க. அப்போ இரவு பங்கிட்டு காலைல வந்தோம்னா நமக்கு ஏற்படக்கூடிய ஆபத்து, விபத்து, மரணம், துன்பங்கள் விலகுதுறாங்கிறான். அப்போ இது மாதிரி ஒவ்வொரு கோயில்களையும் ஒவ்வொரு வித பிரமாண்டத்தையும் ஒவ்வொரு விதமான கஷ்ட துன்பம் நீக்கிடக்கூடிய அருள் பாவிச்சிருக்காங்க சித்தர்கள். அவங்க சொல்லப்படாத விஷயமே பரிகாரமே கிடையாது. எல்லாருக்கும் எல்லா விதமான பரிகாரம் சொல்றாங்க. சில பேர் என்ன பண்ண அசால்ட்டாக விடுவாங்க, அதுதான் கர்மான்றான். அலட்சிய போக்கில் செய்யாமல் விட்டுறது. ஆனால் செஞ்சுட்டு வந்து ஏன் நடக்கலன்னு கேட்டால் பரவாயில்ல, ஆனால் செஞ்சால் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் கேட்குற கேள்விக்கு விடை கிடைச்சே தீரும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.